ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Pongal கொண்டாட்டம் பார்த்துருப்பீங்க. பசங்களாம் எவ்வளோ அழகாக ஆடிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? காப்பிரைட் இஷ்யூ வரதுனால பாட்டை கட் பண்ணியிருப்பேன். பசங்க மனசுலாயோ சாங் டான்ஸ் ஆடியிருந்தாங்க. சூப்பராக ஆடியிருந்தாங்க பசங்க. இந்த Pongal கொண்டாட்டம் நிஜமாகவே சூப்பராக போயிருந்தது. 4 ஹவர்ஸாக ஃபுல்லாக games நடந்திருந்தது. நீங்கள் பார்ட் 5 வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இது conclusion part. எல்லாருக்கும் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க ஜெயிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே. இந்த செலிப்ரேஷனை அரேஞ்ச் பண்ண டீமுக்கு ஒரு பெரிய thanks. சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சூப்பராக கேம் விளையாடிருந்தாங்க. கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் அந்த games நடந்திருந்தது. எல்லாருமே ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறதுனால நம்ம ஏரியாவில் இருக்க பசங்களுக்கு என்னென்ன டேலண்ட் இருக்குதுன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காகவும் இது யூஸ் ஆகும். இந்த செலிப்ரேஷன் வந்து இது ரெண்டாவது வருஷமாக நடக்குது. இது வந்து இதுக்கப்புறம் வர காலங்கள்லேயும் நடத்தணும்னு ஆசைப்பட்றோம். வருஷத்தில் ஒரு நாள் இது மாதிரி enjoy பண்ணுறது எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு entertainment டாக இருந்தது இது. விளையாட்டில் வெற்றி தோல்வி எதையும் பார்க்காம எல்லாருமே ஜாலியாக கலந்துக்கிட்டாங்க. நல்லா enjoy பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவை நான் 4 ஹவர்ஸாக கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் 4 ஹவர்ஸ் கவர் பண்ணேன்றதே எனக்கு தெரியாமல் போயிட்டு இருந்தது. அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஜெயிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே கிஃப்ட்லாம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதோடு சேர்த்து லஞ்சும் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இதில் கலந்துக்கின எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த Pongal celebration arrange பண்ண டீம் மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஒன்ஸ் அகைன் thanks சொல்லிக்கிறேன். இந்த செலிப்ரேஷனை இன்னும் பெரிய லெவலில் வருஷம் வருஷம் கொண்டாடணுன்னு வாழ்த்துறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய லெவலுக்கு நிறைய பேர் பார்க்குறதுக்கு போகும். இது மாதிரி உங்கள் ஏரியாக்களில் நடக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது conclusion part 5 part release பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவையும் பாருங்கள். வீடியோஸில் பேக்ரவுண்ட் வர மியூசிக் எல்லாமே காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரதுனால கட் பண்ணியிருப்பேன். எல்லாருக்குமே லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ், ஆனியன் பச்சடி, கத்திரிக்காய் நிஜமாக சூப்பராகவே இருந்தது. அது கூட தண்ணி பாட்டிலும் கொடுத்துருந்தாங்க எல்லாருக்குமே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.